வணக்கம் மேம், ATHIRSTAM CHANNEL நேயர்கள் சார்பாக உங்களை வரவேற்கிறோம். இப்போ முதல் கேள்வியா பாத்தீங்கன்னா, சிஏஏ சட்டத்தால வந்து முஸ்லிம்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி அமித்ஷாவும் அண்ணாமலை வர எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க bjp சைட்ல. இப்ப இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க மேம்?
இல்ல, சிஏஏ சட்டத்தினால இஸ்லாமியர்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, இஸ்லாமியர்களுக்கு பாதிப்பு இல்லைன்றாங்க. இது ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே எதிரானது அப்படின்னு தான் நாங்க பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, இந்தியாவுல 8 அண்டை நாடுகள் இருக்கு. ஆனா இவங்க குறிப்பாக இந்த பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இங்கிருந்து வரக்கூடிய மத ரீதியாக துன்புறுத்தப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான் அப்படின்றாங்க. இப்ப அகமதியா இஸ்லாமியர்கள் எங்க சேர்ப்பீங்க, ரோஹிங்கியா மக்கள் எங்க சேர்ப்பீங்க, இன்னும் சொல்ல போனா இலங்கை தமிழர்கள் இருக்கிறாங்க, இவர்களுக்கானதெல்லாம் எங்க சேர்ப்பீங்க? அப்ப இவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இதுல பாதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பா இருக்காது. என்ன நம்ம பேசுவோம். இதுல என்ன இவங்களுடைய நோக்கம் என்ன, இந்த நாடே ஒரு இந்து நாடாக கட்டமைக்கணும், இந்த நாட்டை ஒரு இந்து ராஷ்டிரியமாக மாற்றணும்னு நினைக்கிறாங்க. இப்ப நம்ம கேட்கலாம், இது வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடியவர்கள் தானே, இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இப்ப நீங்க சமீபத்துல 2019 NRC கணக்கெடுப்பு அஸ்ஸாம்ல நடத்தப்பட்டுச்சு. அதுல 19 லட்சம் பேர் வந்து அந்த நாட்டின் இந்திய குடிமக்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிவு நிலைக்கு எட்டப்பட்டுச்சு. அப்ப அந்த 19 லட்சம் மக்கள்ல 12 லட்சம் மக்கள் இந்துக்கள். இவர்கள் எல்லாருமே சிஏஏ சட்டத்தின் உட்பட்டு மீண்டும் இந்திய குடிமக்களாக ஆகிட முடியும். ஆனா மீதி 7 லட்சம் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய நிலை என்ன? மீதம் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுடைய நிலை என்ன? அப்ப அவர்களுடைய குடியுரிமை என்னவாகும்? இவங்க சிஏஏ தனித்து பார்க்கும் பொழுது இது மத ரீதியாக பிளவுபடுத்துதுன்றதை தாண்டி NRCயோடு சேர்த்து பார்க்கப்படும் போது இது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கே ஒரு அச்சுறுத்தலா தான் இருக்கு. வெளியில இருந்து பார்க்கும் பொழுது ஆமா 3 மதங்கள்ல துன்புறுத்தல் நடக்குது இல்லையா, அப்ப அவர்களுக்கெல்லாம் இங்க இருக்கக்கூடிய சீக்கியர்களுக்கு, இந்துக்களுக்கு, பார்சிகளுக்கு, பௌத்தர்களுக்கு, சமணர்களுக்கெல்லாம் யார் பாதுகாப்பு அளிக்கிறது? modi தான் பாதுகாப்பு அளிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான தோற்றம் இருக்கலாம். அதை உள்ளார்ந்த ஒரு அரசியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இது மிக முக்கியமாக இந்த நாட்டை துண்டாடுகிற வேலையை, இந்த நாடு வந்து இந்தியாவே வந்து யுனைட்டி இன் டைவர்சிட்டி இல்லையா, வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறதா இந்தியாவுடைய அடையாளம். அப்படி தஞ்சம் கேட்டு வரக்கூடியவர்களை ஒரு மத ரீதியாக இந்தியா வந்து பார்க்கிறதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. இவங்க என்ன சொன்னாங்க, 2014 டிசம்பர் 31க்கு முன்பாக வந்திருந்த இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் அப்படின்னு அவங்க நேரடியா சொல்லாம மறைமுகமா சொல்றாங்க. இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குடியுரிமை தரோம். அது மட்டும் இல்லாம முன்பு 11 ஆண்டுகளாக இருந்து இன்றைக்கு 6 ஆண்டுகளாக குறைச்சிருக்காங்க. இதுல இருந்து நம்ம பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, இந்த நாடே ஒரு இந்து நாடாக கட்டமைக்கணும். அதுல ஏன் இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எல்லாம் இப்ப இல்லையே அப்படின்னா, இந்த நாட்டினுடைய மைனாரிட்டியில மெஜாரிட்டி யாரு, மைனாரிட்டி பாப்புலேஷன்ல நிறைய அதிகமாக இருப்பது யாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் மைனாரிட்டி மெஜாரிட்டி யாருக்கான முஸ்லீம்ஸ் தான். இப்போ முதல்ல முஸ்லீம்ஸை இந்த மண்ணில இருந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை செய்யணும் அப்படிங்கிற நோக்கெல்லாம் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து SBI வந்து நீங்க கொண்டு வரணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்ன போது அதற்கு நாளைக்கு மாலைக்குள்ள சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது முதல் நாள் இரவு வந்து இவங்க சிஏஏ கொண்டு வராங்க. அப்ப இவர்களுடைய நோக்கம் வந்து வெறும் நாட்டை துண்டாடுறதையும் தாண்டி இங்க இருக்கக்கூடிய கார்பரேட் கம்பெனிகளை பாதுகாப்பது, இங்க இருக்கக்கூடிய கார்பரேட்டுகளை வளமா வச்சுக்கிறது. அதனால வெறும் சிஏஏ சட்டத்திற்கு பின்னால வந்து மத அரசியலையும் தாண்டி இந்த மண்ணுல வந்து மிகப்பெரிய கார்பரேட் அரசியலும் இருக்கு அப்படிங்கிறத நாங்க.
சரி மேம். இப்போ அடுத்ததா பாத்தீங்கன்னா, இப்போ அண்ணாமலை வந்து ரொம்ப காட்டமாவே நாம் தமிழர் சின்னத்தை பறி போறதுக்கு வந்து நாங்க காரணம் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் இப்ப நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியே வந்து இல்ல அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாரு. அதை வந்து நீங்க என்ன பதில் சொல்றீங்க அதுக்கு?
தமிழ்நாட்டுல பாஜக ஒரு கட்சியான்னு பார்க்கணும், அண்ணாமலை ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்றாரு, நாங்க நாம் தமிழர் கட்சி இத்தனை வரும் 7.5% வாக்கு வச்சிருக்கோம், பாஜக தேசிய அளவிலான கட்சி தானே, நீங்க மத்தியில ஆட்சியில இருக்கிறீங்க, ஒன்றியத்துல ஆட்சியில இருக்கிறீங்க, தனிச்சு எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்காதீங்க, இருக்கிற லெட்டர் பேடு கட்சியை கூட கூட்டணிக்கு அழைச்சிட்டு இருக்கிறீங்க. அப்ப வந்துட்டு அண்ணாமலை வந்து எங்களை பார்த்து நாம் தமிழர் ஒரு கட்சியா அப்படின்னு கேட்கறது வந்து ஒரு விளையாட்டுத்தனமா இருக்கு. அண்ணாமலை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது நான் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னம் போனதுக்கு முக்கிய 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 காரணம் என்ன அப்படின்னா பாஜக அரசு தான். ஏன்னா நீங்க பார்க்கலாம், நம்ம இன்னைக்கு வந்து இந்த எலெக்ஷன் கமிஷன், ஐடி அதெல்லாம் வந்து இண்டிபெண்டன்ட் பாடின்னு சொல்றோம். ஆனா உண்மையிலேயே அது இண்டிபெண்டன்ட் பாடியா இருக்கா அப்படிங்கறது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. அப்ப தொடர்ச்சியா இவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ஐஏ ரைடு விடுறாங்க நாம் தமிழர் கட்சியின் மீது. என்ஐஏ ரைடு விட்டு அந்த என்ஐஏ ரைடு என்ன நிலைமையில இருக்கு, எதுக்காக அது அனுப்புறாங்கிறது அவர்களுக்கே தெரியாத அளவுக்கு அனுப்பியிருந்தாங்க. இப்ப என்ஐஏ முடிஞ்ச பிறகு அடுத்து தொடர்ச்சியாக இவர்களுக்கு அதிகமாக வாக்கு சதவீதம் அதிகரிக்குது, இன்னும் இவர்களுடைய வாக்கு சதவீதத்துல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நாம் தமிழர் கட்சிக்குள்ள எந்த ஒரு கலக்கமுமே இல்லை, யாருமே எந்த ஒரு பாதிப்பு அடையலை அப்படிங்கிறப்போ அடுத்த கட்டமாக எங்களுடைய சின்னத்தின் மீது கை வச்சிருக்கிறாங்க. இப்ப தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாக வரைக்கும் நம்ம தேர்தல் சின்னத்துக்கு நம்ம போட்டி விண்ணப்பிக்கலாம்னு இருக்கு. அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ன்றாங்க. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ங்கிற முறை எப்படி இருக்கும்? இப்ப 10 பேர் விவசாய சின்னத்துக்கு அப்ளை பண்றாங்க அப்படின்னா அது 10 பேர்ல யாருக்கு முன்னுரிமை அளிக்கணுமோ அப்படி அளிக்கலாம். இப்ப அந்த இருக்கக்கூடிய அந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய தெலுங்கானால இருக்கக்கூடிய கட்சி வந்து உண்மையிலேயே விவசாய சின்னத்துக்கு அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களே சொல்றாங்க, இல்ல நாங்க அப்ளை பண்ணல, தேர்தல் ஆணையம் தான் கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க இது அப்படின்றாங்க, தேர்தல் ஆணையம் தான் ரெஃபர் பண்ணாங்கன்றாங்க. அப்ப இவ்வளவு அவசரமாக ஒரு கட்சி 7.5% வாக்கு வாங்கியிருக்குது, 3 தேர்தலாக போட்டிட்டு இருக்குது, அந்த கட்சியுடைய சின்னத்தை இவ்வளவு அவசரமா தூக்கி கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு, தேவை என்ன இருக்கு? இவங்களுடைய நோக்கம் நாம் தமிழர் கட்சியை பழி வாங்கணும், bjp வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்குது. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் bjp வர்சஸ் டிஎம்கேன்னு களத்துல இருக்குன்னு. BJP யும் டிஎம்கேவும் என்னைக்கு அடிச்சுட்டது இல்ல. உண்மையான களம் என்ன அப்படின்னா ntk வர்சஸ் bjp அப்படிங்கிறதா உண்மையான களமாக இருக்கு.
அதிர்ஷ்டம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸ் பற்றி நிறைய விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டே வரேன். அதிர்ஷ்டம் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த மராத்தா இடஒதுக்கீடு வரும்போது உள்ளடி வேலைகள் ஏகப்பட்ட வேலைகள்.
22 கோடி பேர் அப்ளை பண்ண ஒரு இடத்துல நீங்க 8 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க.
இப்போ பாஜக நம்பி இருக்கிற ஒரே கூட்டணி இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ், இந்த மூன்று தான். தேர்தல் ஆணையம் இந்த நாளையும் தங்களுடைய அணியில் ஒன்றாக வைத்திருக்கிறது.
ஆனால் ஆர்ஜேடியிலிருந்து நீங்கள் ஆளை தூக்குறது கஷ்டம். அப்போ என்ன பண்ணலாம்?
இத்தகைய அரசியல் சட்ட முறைகளுக்கும் நீதி முறைகளுக்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு என்ன பங்களிப்பு செய்தார்கள் bjp?
அதாவது நம்முடைய நிதியமைச்சர் வந்து உண்மை பேசுறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு தான் பார்லிமெண்ட்ல போய் பேசுறாங்க.
ஏன்னா உங்களுக்கு வட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பெரிய கூட்டணி.
திருடுறது, பொய் சொல்கிறது, கார்பரேட் கிட்ட காசு வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு புரட்சி அப்படின்றது தான் வந்துட்டு பாஜக டிக்ஷனரி.
அவை உரிமை மீறல் பிரச்சனையை முதல்ல சபாநாயகர் மேல தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு கொண்டு வந்திருக்க வேண்டும், நியாயமானவர்களாக இருந்தால்.
அதாவது கோடிகளுக்கே ஒரு மரியாதை இல்லாமல் போனது இவங்க ஊழல் வந்தது அப்புறம் தான்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய 144 கோடியில் 80% இந்துக்களும் அதை அனுபவிக்கிறார்களா இல்லையா?
மல்லிகார்ஜுன கார்கே தலைவர், ரைட்டு. நீங்கள் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை வைத்து modi அவர்களை வந்து வீழ்த்த முடியும் நீங்கள் நினைக்கிறீங்களா?
சரி மேம். இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா இப்போ modi யின் குடும்பம், modi பரிவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்க ட்விட்டர்ல எல்லாத்துலயும் ஆட் பண்றாங்க. ஸோ இப்படி கொண்டு வர இந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க அரசியல் அது அவங்களுக்கு கை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
அது எந்த விதத்துலயும் கை கொடுக்க போறது இல்லை. modi யினுடைய குடும்பம் அப்படின்னு பொழுது நாட்டு மக்கள் சிந்திப்பாங்கல்ல. இப்ப விவசாயிகள் எல்லாம் போராடிட்டு இருந்தாங்க, விவசாயிகளுக்கெல்லாம் இரும்பு ஆணியை அடிச்சு வச்சது modi அரசு. தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை வந்துட்டு நீங்க என்னை சந்திக்கவே வரக்கூடாது அப்படின்னு ஆணி அறைஞ்சதை மக்கள் சிந்திப்பாங்க இல்லையா? அதே சமயத்துல அருகில் இருக்கக்கூடிய எல்லாருமே எல்லா தொடர்ச்சியாக மக்கள் போராடி கொண்டிருக்கோம். எல்லா இடங்கள்லையும் modi அரசு வந்ததுல இருந்து 2014 துவங்கி இன்றைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக மக்கள் போராடி கொண்டேதான் இருக்காங்க. அப்ப modi வந்து எங்களை குடும்ப மக்களாக பார்த்திருந்தா, எங்களை இந்த அவருடைய குடும்பமாக பார்த்திருந்தா இந்நேரம் எவ்வளவு இருக்கும். அதுலயும் குறிப்பாக தமிழ்நாட்டுலன்னு சொல்லணும் அப்படின்னா எத்தனையோ இலங்கை கடற்படையினால் கப்பற்படையினால் தமிழ்நாட்டு மீனவர்கள் கொல்லப்படுறாங்க. இப்ப கொல்லப்படுபவர்கள் எல்லாருமே சிறை வைக்கப்படுறாங்க. சிறை வைக்கப்படுபவர்கள் எல்லாருமே modi யினுடைய குடும்பம் தானே. அப்ப அவர்களை எல்லாம் modi மீட்காமல் என்ன செஞ்சுட்டு இருந்தாரு? அப்ப modi யினுடைய குடும்பம்ங்கிறது இந்த கடைசி நேரத்துல இவர்களுடைய அனுதாப வாக்கு வாங்கிடலாம், அவருக்கு குடும்பம் இல்ல, அவருக்கு மனைவி இல்லைன்னு கடைசி நேரத்துல ஒரு அனுதாப வாக்குகளை வாங்கிடலான்ற ஒரு நோக்கத்துல மட்டும்தான் வந்துட்டு இதை கொண்டு வராங்க தவிர மற்றபடி modi யினுடைய குடும்பம்ங்கிறத bjp இருப்பவர்களே முதல்ல ஏற்றுக்க மாட்டாங்க. அது எப்படி தமிழ் இந்திய மக்கள் இருக்க போறாங்க?
இப்போ சமீபமா பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையர் வந்து திடீர்னு 2 பேர் விலகுறாங்க. இப்போ நம்ம பிரதமர் modi ஐயா வந்து புதுசா 2 பேரை போடுறாங்க. இப்போ இதுக்கு பின்னால என்ன காரணங்கள் இருக்கு, என்ன பிளான் நடக்குது?
அதுதான் சொல்றோம், எலெக்ஷன் கமிஷன்ங்கிறது வந்துட்டு நம்ம இண்டிபெண்டன்ட் பாடின்னு நம்புறோம், அது ஒரு சுதந்திரமான அமைப்பு அப்படின்னு நம்புறோம். ஆனா அது இந்த சுதந்திரமாக இருந்ததே இல்லை அப்படிங்கறதுதான் உண்மை. எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அந்த கட்சிக்கு ஒரு இதுவா இருந்திருக்கு, செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறதா இது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். அதுலயும் குறிப்பா இந்த அருண் கோயல் இருக்கார்ல, இப்ப சமீபத்துல ராஜினாமா பண்ண அவருடைய இதெல்லாம் பார்த்தோம்னா அவர் ஒரு 6 மாத காலம் தான் இருக்கு அவரோட IAS பணி நிறைவடைகிறது. அந்த 6 மாதத்துக்கு முன்பாக அவசர அவசரமாக அவர் ரிசைன் பண்றாரு. ரிசைன் பண்ண அடுத்த மறுநாள் அவர் வந்து தேர்தல் ஆணையராக நியமிக்கப்படுறாரு. உடனே அடுத்த நாளே வந்து அவர் தேர்தல் ஆணையராக பதவியும் ஏற்கிறார். அப்ப இதற்கு பின்னால என்ன இருக்கு அப்படின்னா இவர்களுடைய அரசியல் இருக்கு. பாஜக வந்து என்ன முடிவு செய்யுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறையும் அவர்களால மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்டு மக்கள் வெல்ல வைக்க முடியாது அப்படிங்கறத அவர்களுக்கு தெரியும். மக்கள் வெல்ல வைக்க மாட்டாங்கன்னு தெரியும். நம்ம EVM ballot machine மேலே நம்பிக்கை இல்லைன்றோம். ஏன்னா விவிபிஏட்ல ஒரு நம்பர் வருது, அதே சமயத்துல அந்த பேப்பர் இருக்குல்ல, பேப்பர்ல ஒரு நம்பர் வருது. ஸோ இதுலயே முதல்ல நமக்கு நம்பிக்கை இல்லை. இவர்களுடைய நோக்கம் என்னன்னா கண்டிப்பா மக்கள் நமக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள் என்பது பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். அப்ப அதற்கு அடுத்து அவர்கள் எங்க செய்யறாங்க அப்படின்னா கரெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு போறாங்க. ஸோ எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸை தனக்கு தேவையான மெம்பர்ஸா மாத்திக்கிறாங்க. ஏன்னா உச்ச நீதிமன்றம் இப்பதான் எலக்டோரல் பாண்ட்ஸுக்காண்டி எலெக்ஷன் கமிஷனை தலையில கொட்டுச்சு. அப்படிங்கிறப்ப மறுபடியும் மீண்டும் வந்து அருண் கோவிலை வச்சிருக்கிறது அது சரியா இருக்காது அப்படிங்கிற நோக்கத்துல மறுபடியும் இப்ப மீண்டும் 2 பேரை வந்து அமர்த்துறாங்க. அப்படிதான் அதை பார்க்கணும்.
Right ma'am. இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா தாமரை சின்னத்தை எதிர்த்து நான் கேஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம seeman அண்ணன் சொல்லியிருக்காங்க. இப்போ ஆனா இப்போ bjp காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போ எலெக்ஷனுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா இந்த கட்சியே இருக்காது அப்படின்ற மாதிரி நிறைய பின்னு சொல்றாங்க, குறை சொல்றாங்க.
எலெக்ஷனுக்கு அப்புறம் எந்த கட்சி இருக்க போறது இல்லை அப்படிங்கிறத மக்கள் முடிவு செய்வாங்க உறுதியா. bjp அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இதுதான் BJP-யினுடைய இறுதி ஆட்சியாக இந்திய மண்ணில இருக்கும் அப்படிங்கிறதான் எங்களுடைய என்ன அப்படின்னா தொடர்ச்சியாக மக்களை மதவாதமாக பிளந்து கொண்டிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியையும் அவர்கள் பார்க்கத்தான் போறாங்க. ஏன்னா இத்தனை நாளாக இவ்வளவு அடக்குமுறையை நாம் தமிழர் கட்சி சந்திச்சா அப்படின்னா இந்த அளவிற்கான அடக்குமுறையை இந்த தேர்தல்களை தான் நாங்க சந்திக்கிறோம். தொடர்ச்சியாக போகிற இடங்களில் எல்லாம் இப்ப திமுக தாக்குது அப்படின்னா சட்ட ரீதியாக எங்களுடைய சின்னங்களை பறிச்சு எண்ணெயை ரெடி விட்டுன்னு இன்னைக்கு தாக்குறாங்க. அப்ப இவ்வளவு ஒரு வளரவே வளர வளர ஒரு கட்சியை பார்த்து இவ்வளவு பயப்பட வேண்டிய அவசியம் என்ன? இவ்வளவு நீங்க வந்து அவர்களுக்கு குறைச்சல் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இவர்களுக்கு பயம் வந்துருச்சு. பயத்துல புரியாம உளறிக்கிட்டு இருக்கிறார் அண்ணாமலை, வேற ஒண்ணும் கிடையாது. அண்ணாமலையே நாளைக்கு பாஜக தலைவராக இருப்பார் அப்படிங்கிறது உறுதி செய்யப்படாத ஒண்ணு. ஆனா நாம் தமிழர் கட்சியும் சீமானனும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அதனால பாஜக ஒரு கருத்து சொல்லுது அப்படிங்கிற கருத்தை எல்லாமே தமிழ்நாட்டில் எடுத்து வச்சு பேசுற அளவுக்கு ஒரு கருத்து பாஜக இல்லை அப்படிங்கிறத எனக்கு.
சரி மேம். இப்போ அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ BJP-யும் மோசம் காங்கிரஸும் மோசம் அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வருது. இப்போ ரெண்டு கட்சியுமே இல்லைன்னா அப்ப யார் தான் நாட்டை ஆள்றதுக்கு கரெக்டானவங்களா இருப்பாங்க? யார் தான் வரணும்?
அதனாலதான் நாங்க சொல்றோம், அந்த ஒற்றை கட்சி முறை, பாஜக தான் ஆட்சி செய்யணும் இல்ல congress தான் ஆட்சி செய்யணுங்கிறத ஒற்றை கட்சி முறையே நாங்க ஒழிக்கணும்னு சொல்றோம். ஒரு கூட்டாட்சி அமையணும்ன்றோம். மாநில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டாட்சி அமைக்கணும். அப்ப இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில இருந்தோ கேரளாவில இருந்தோ கர்நாடகாவில இருந்தோ ஒரு பிரதமர் இல்லை. அப்ப நாங்க தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பிரதமரை ஒரு ஒரு 5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதமராக இருக்கட்டும், அதன் பிறகு கேரளாவில் இருக்கக்கூடிய பிரதமராக இருக்கட்டும், அதன் பிறகு அங்கிட்ட ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு பிரதமராக இருக்கட்டும், இப்படி வந்து ஒரு கட்டமைப்பு உருவாக்கணும்னு நினைக்கிறோம். இந்தியாங்கிறப்ப எல்லாருக்கும் சமமான ஒரு வாய்ப்பு வழங்கப்படணும் எல்லா இன மக்களுக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். இன்னொன்னு, ஒரு கட்சி தான் ஆளும் அப்படின்னா, இப்ப congress தான் ஆளுது அப்படின்னா, இல்ல பாஜக தான் ஆளுது அப்படின்னா, அவர்களுடைய வாக்கு வங்கி எங்க அதிகமாக இருக்கிறதோ அந்த மாநிலங்களுக்கு மட்டும்தான் அதிகமான இதை சொல்லுவாங்க. அது குறிப்பா நம்ம இப்ப வந்து பாஜகவுடைய ஆட்சியை நம்ம செய்யலாம். அதே மாதிரி காங்கிரசினுடைய ஆட்சியிலையும் பார்க்கலாம், அவர்களுடைய வாக்கு வங்கிக்கான இதுதான் செய்யறாங்க. அப்ப எல்லா மாநில கட்சிகளும் இணைந்து ஒரு கூட்டாட்சி அமைக்கும் பொழுது குறைந்தபட்ச மாநில தேவைகளை முன்வைக்கலாம். இப்ப எங்களுக்கு காவேரி தண்ணியை குறித்து நம்ம முன்வைக்கலாம். அதே போல நெய்வேலியில் இருக்கக்கூடிய மின்சாரம் குறித்து ஆந்திராவில் இருக்கக்கூடியவர்கள் முன்வைக்கலாம். இப்படி எல்லாரும் ஒரு குறைந்தபட்ச தேவைகளை முன்வைத்து ஒரு ஆட்சி அமையும் போது அந்த ஆட்சியில எல்லா மாநிலங்களுடைய உரிமைகளும் பாதுகாக்கப்படும். இவர்தான் பிரதமர் வேட்பாளர், இவர்தான் பிரதமர் வருவார்ன்றதை விட எல்லா இன மக்களும் இணைந்து ஒரு கூட்டாட்சி அமைச்சு அதுல யார் பிரதமர்ங்கிறத அப்போ முடிவு செய்யும்.
அதுதான் இந்த நாட்டினுடைய உண்மையான ஜனநாயகமாக, உண்மையான கூட்டாட்சியாக இருக்கும். இதுதான் நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடா இருக்கும்.
சரி மேம். இப்போ தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி, நம்ம bjp கட்சி இருக்கு. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்கு வங்கி வந்து அவங்களோட சதவீதம் என்னவா இருக்கும் மேம்? ரெண்டு பேருக்கு வேறுபடுத்தினா எப்படி?
BJP-யுடைய வாக்கு சதவீதம்ங்கிறது அது முதல்ல 1% தாண்டு, தனிச்சு போட்டிட்டா 1% தாண்டுதா அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த தேர்தலில் உயரும். அதாவது மக்கள் நாளைக்கு வாக்கு செலுத்திட்டாங்க அப்படின்னா 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களுமே நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்களாக தான் இருப்பாங்க. அது மக்களுடைய மனநிலையை பொறுத்தது. ஆனா உறுதியாக நாம் தமிழர் கட்சி இந்த முறை வந்து அதிகமான வாக்கு சதவீதத்தை கொடுக்கும்.
Okay ma'am. இப்போ சமீபமா நம்ம அரசியலுக்கு புதுசா வந்திருக்க விஜய் அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுது, எப்படி இருக்கும்?
இல்ல விஜய் வந்து அவர்கள் சொல்லுங்க.
நம்ம ம் சொல்லுங்க மேம்.
இல்ல விஜய் வந்து அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. ஆனா இன்னும் அவர் எந்த ஒரு ஓப்பன் டாக்கும் கொடுக்கல. இப்ப சிஏஏக்கு மட்டும்தான் ஒரே ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. அதை தாண்டி அவர்கள் வேற எதுவும் பேசல. அந்த அறிக்கையுமே முழுமையாக ஒரு அறிக்கையாக நாங்கள் பார்க்கல. ஆனாலும் அவர் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு. இன்னும் அவர் எந்த ஒரு பிரஸ் மீட்டையும் எதுவும் சந்திக்கல, மக்களை சந்தித்து எந்த ஒரு கருத்திலையும் அவர் முன்வைக்கல. அவர் முதல்ல அவருடைய கருத்தியலை முன்வச்ச பிறகுதான் தமிழ்நாட்டு மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா, இல்ல எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு விமர்சனம் இருக்கும். அதற்கு முன்னாலேயே வந்து ஒருத்தரை விமர்சிக்கிறது வந்து ஒரு ஜனநாயகமாக இருக்காது. அதனால அவர் முதல்ல இன்னும் வரட்டும், இன்னும் அவர் வெளியே வந்து அவருடைய அரசியல் கருத்துக்கள் எல்லாத்தையும் சொல்லட்டும், அவருடைய கொள்கைகளை சொல்லட்டும், அவருடைய கோட்பாடுகளை சொல்லட்டும். அதன் பிறகு அவருடைய அரசியல் எப்படி இருக்கும் நம்ம விவாதிக்கலாம். அதற்கு முன்னதாகவே வந்து அவருடைய அரசியல் எப்படி இருக்கும் அப்படின்னு விவாதிக்க முடியாது இல்லையா? முதல்ல அவர் அரசியலுக்கு வந்து இன்னும் அவர் தெளிவாக அவருடைய கருத்தியலை, கோட்பாடுகளை சொல்லட்டும். அதன் பிறகு நம்ம அதை
சரி மேம்.